ஹாய் ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் இவ்வளோ நாளாக வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த எக்ஸாம்ஸ், மா அதாவது பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மூணாம் தேதி அன்றைக்கி ஸ்டேட் போர்டுக்கான எக்ஸாம்ஸ் வந்து தொடங்க இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் இவ்வளோ நாளாக வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு, ஸோ நம்ம இவ்வளோ நாளாங்கிறத விட இவ்வளோ வருஷமாக நம்ம எதுக்காக கஷ்டப்பட்டோமோ அந்த ஒரு விஷயம் வந்து நமக்கு மார்ச் மூணாம் தேதி அன்றைக்கி ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஸோ லாங்குவேஜ் எக்ஸாம்ஸோட ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் வந்து அந்த எக்ஸாம் ஹாலிடேஸ் எல்லாம் நீங்கள் ப்ரா ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நமக்கு லீவ் விட்டுருக்காங்க அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டடி ஹாலிடேஸ்க்கு தான். சரிங்களா? நீங்கள் வந்து அதுக்காக மொபைலை வந்து எந்த நேரம் மொபைல் பார்த்துட்டு இருக்கிறது, டிவி பார்த்துட்டு இருக்கிறது, ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக வெளியில் சுற்றிட்டு இருக்கிறது, இதையெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி வச்சுட்டு ஒரு ஒரு மாதத்துக்கு அவாய்ட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் இந்த ஒரு மாதம் வந்து உங்களுடைய ஃபுல் எஃபர்ட்டை காட்டுங்க. சரிங்களா? ஸோ இந்த ஒரு வருஷம் நீங்கள் கஷ்டப்பட்டதை விட இந்த ஒரு மாதம் இன்னும் நீங்கள் கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு மார்க்கை ஸ்கோர் பண்ணி நல்ல ஒரு காலேஜுக்கு வந்து நீங்கள் போகிறதுக்கு அந்த மார்க்கு தான் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் வந்து எப்படியாவது ஒன்று இந்த ஒரு மாதத்துக்கு ஸோ அதை நீங்கள் எந்தெந்த விஷயத்தையெல்லாம் வந்து உங்களுக்கு இடையூறாக இருக்கோ அதையெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த ஒரு மாதம் வந்து கொஞ்சம் படிப்பு படிப்புன்னு படிப்பை மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணி நல்ல ஒரு மார்க்கை வாங்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய பேரண்ட்ஸோடைய ஆசை, என்னுடைய ஆசை, உங்களுடைய ஆசையும் அதுவாக தான் இருக்கணும். ஓகேங்களா? அப்போ தான் வந்து நம்மளுடைய ஃப்யூச்சரில் நல்ல ஒரு காலேஜில் சேர்ந்து நல்ல ஒரு பொசிஷனுக்கு வர முடியும். சரிங்களா? வரும்பொழுது படித்து முடித்து வரும்பொழுது ஒரு வேலை ஒரு வேலையோடு நம்ம வரணும் அப்படின்னம்னா நீங்கள் இதையெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். சரிங்களா? இல்லை நான் ஜாலியாக தான் இருப்பேன், கேர்லெஸ்ஸாக தான் இருப்பேன், நான் வந்து மொபைலில் ரீல்ஸ் பார்த்துட்டு தான் இருப்பேன், நான் பப்ஜி விளையாண்டுட்டு தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் உங்களை வந்து யாருமே எதுவும் பண்ண முடியாது. சரிங்களா? பின்னாடி ஃபீல் பண்ண போகிறது நீங்கள் தான். சரிங்களா? ஸோ அதை எல்லாமே ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு இந்த ஒரு மாதம் கஷ்டப்பட்டு படிங்க. சரிங்களா? அட்லீஸ்ட் ஒரு செவன்ட்டி எயிட்டி பர்சன்டேஜ் மார்க் வாங்குற அளவுக்காச்சும் கஷ்டப்படுங்க. சரிங்களா? கொஞ்சம் அந்த பார்டரில் மார்க் வாங்கியிருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி நல்ல ஒரு மார்க்கு வாங்குறதுக்கான என்ன வழியோ அதை ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எக்ஸாம்ஸ் அப்படின்னாலே நம்ம புதுசாக பேனா வாங்குறது, பென்சில் வாங்குறது, இதையெல்லாம் வாங்கிட்டு போனோம் அப்படின்னா நம்ம மார்க் ஸ்கோர் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வந்து படிச்சீங்க அப்படின்னா தான் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு என்னென்ன அட்வைஸ் எல்லாம் பண்ணணுமோ அதை எல்லாமே உங்கள் டீச்சர்ஸ் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம புதுசாக சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. அடுத்தது நீங்கள் ஒரு வழியை சூஸ் பண்ணுறீங்க, இதுதான் உங்களுடைய எட்ஜ், ஸ்கூல் லைஃபோடைய எட்ஜில் இருக்கீங்க. ஓகேங்களா? நமக்கு வந்து இதுதான் ஆஃப் இயர்லி, இன்னும் ஒரு மூணு மாதம் டைம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஸோ இந்த இந்த எக்ஸாம் தான் உங்களுடைய ஃபைனல் ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கீங்க. ஓகேங்களா? அந்த ஸ்கூல் லைஃபோடைய எட்ஜில் இருக்கீங்க, இன்னொரு ஒன் மந்த்து தான் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் உங்களுடைய லைஃப்பை வந்து உங்களுடைய ரிசல்ட் உங்களுடைய ரிசல்ட்டு வந்த பிறகு உங்களுடைய மார்க் தான் தீர்மானிக்க போகுது. சரிங்களா? நீங்கள் எது படிக்கிறதா இருந்தாலும் சரி, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, அல்லது மெடிக்கல் படிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இன்ஜினியரிங் படிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன படிக்க இருக்கீங்களோ ஸோ அதுக்கு வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட் அந்த மார்க் தான். சரிங்களா? ஸோ நான் இன்ஜினியரிங் படிக்கிற மாதிரி இருந்தால் தான் எனக்கு அதிக மார்க் வேணும், நான் மெடிக்கல் படிக்கிற மாதிரி இருந்தால் தான் அதிக மார்க் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் எங்கே எதை படிக்கிற மாதிரி இருந்தாலுமே உங்களுக்கு அதிக மார்க் வந்து தேவை. ஓகேங்களா? ஸோ அந்த மார்க் இருந்துச்சு அப்படின்னா தான் நீங்கள் வந்து மெரிட்டில் வந்து எந்த ஒரு காலேஜாக இருந்தாலும் போக முடியும். அங்கே உங்களுக்கு மெரிட் மார்க்ஸ் இருந்தால் தான் நிறைய சலுகைகள் கிடைக்கும், சரிங்களா? ஸோ நிறைய பிளேஸ்மெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து நீங்கள் மெரிட் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் கிடைக்கும், சரிங்களா? நீங்கள் வந்து அவ்வளோதான், ஸ்கூ காலேஜ் முடிச்ச சாரி ஸ்கூலை முடிச்சிட்டோம், இனி காலேஜ் போயிட்டால் ஜாலியாக இருக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அங்கேயுமே போய் நீங்கள் படிச்சு தான் ஆகணும், சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த கிடைக்கக்கூடிய டைம்லாம் படிங்க, ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கடைபிடிச்சிங்க அப்படின்னா மட்டும்தான் நல்ல ஒரு மார்க் ஸ்கோர் பண்ணும். ஸோ அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், ஓகேங்களா? அடுத்ததாக வந்து நீங்கள் என்ன தேர்ந்தெடுக்க போகிறீங்க அப்படிங்கிறதுல நீங்கள் தெளிவாக ஒரு முடிவு எடுத்துக்கோங்க, சரிங்களா? காலேஜ் ஸ்கூலை முடிச்சிட்டோம், அடுத்து காலேஜ் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுல வந்து நீங்கள் வந்து ஒரு தெளிவாக ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. ஏன்னா சில ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா டென்த்துலேயே முடி டென்த்து முடிச்சுட்டு லெவன்த்து வரும் பொழுதே அவங்க வந்து நம்ம வந்து ஃபஸ்ட் குரூப் எடுக்கலாமா, அல்லது செகண்ட் குரூப் எடுக்கலாமா, அல்லது வந்து தேர்ட் குரூப் போகலாமா, அல்லது வொக்கேஷ்னல் எடுக்கலாமா, இந்த மாதிரியான தெளிவு இல்லாதனால பல ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன படிக்கனே தெரியல. அவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் எடுத்திருப்பான், ஃபர்ஸ்ட் குரூப் எடுத்திருப்பான் அவன் ஃப்ரெண்டு, இவனும் வந்து ஃபர்ஸ்ட் குரூப் எடுத்திருப்பான். அவன் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பான், அவன் ஃபர்ஸ்ட் குரூப்பில் வந்து பிரச்சனை இல்லாமல் வந்துடுவான். பட் இவன் வந்து சுமாராக படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டாக இருப்பான். அவன் அவன் கூட சேர்ந்து போய் இவன் அதையும் படிக்க முடியாமல் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்ட்ஸ் குரூப் எடுத்திருப்பான், நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஆர்ட்ஸ் குரூப் எடுத்திருப்பான், தேர்ட் குரூப், அதாவது தேர்ட் குரூப்போ வொக்கேஷனலோ இந்த மாதிரி குரூப்ஸ் எடுத்திருப்பான். அவன் என்ன பண்ணுவான், நான் அவன் முடிச்சுட்டு நான் வந்து இன்ஜினியரிங் பண்ண முடியுமா, அல்லது வந்து நான் வந்து பாராமெடிக்கல் பண்ண முடியுமா அப்படின்ட்டு அப்போ அவனுக்கு டவுட் வரும். பன்னெண்டாவது முடிச்சதுக்கப்புறம் அந்த டவுட் அவனுக்கு வரும். அப்போ வந்து அது நோ யூஸ், ஓகேங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் அந்த மாதிரி மாறி வந்திருந்தாலுமே ஸோ நீங்கள் காலேஜ் போகும் பொழுது கரெக்டான சூஸ் கரெக்டான வழியை சூஸ் பண்ணணும், ஓகேங்களா? இப்பயும் நீங்கள் ஒரு தப்பான வழியை சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய லைஃப் எப்படி எதை நோக்கி போகும் அப்படிங்கிறது தெரியாது, ஓகேங்களா? ஸோ நம்ம ஏதோ ஒரு டிகிரி படிச்சுட்டு ஏதோ ஒரு இடத்துல வேலை செய்கிறது அப்படிங்கிறது அதுக்கு வந்து நமக்கு படிப்பு தேவை அப்படிங்கிற ஒரு அவசியமே கிடையாது, சரிங்களா? நீங்கள் டுவெல்த்து முடிச்சுட்டு டேரெக்டாக அந்த வேலைக்கு போயிருக்கலாம், ஓகேங்களா? சும்மா ஒரு எழுத படிக்க தெரிஞ்சாலே இன்றைக்கி எல்லா வேலையுமே கிடைக்கும், ஓகேங்களா? எல்லா வேலையுமே அப்படின்னா ஏதோ ஒரு டிகிரி முடிச்சுட்டு போய் வாங்கக்கூடிய வேலை உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும், சரிங்களா? ஸோ அதனால் நம்ம டிகிரி ஒன்று பண்ணணும் அப்படிங்க வேண்டிய அவசியமே கிடையாது, சரிங்களா? நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ ஸோ அந்த ஒரு இதில் வந்து நீங்கள் வேலை வாங்கணும், நான் வந்து நல்ல ஒரு சேலரியோடு வாங்கணும், ஃப்யூச்சரில் வந்து செட்டில் ஆகணும் அப்படின்னா நீங்கள் ஒரு நல்ல ஒரு வழியை உங்களுக்கான ஒரு க சரியான வழியை சூஸ் பண்ணி, அது வந்து எதுவாக வேணாலும் இருக்கலாம், சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்கலாம், ஒரு அக்கௌண்டன்சி படிக்கலாம், காமர்ஸ் படிக்கலாம், பிஸ்னஸ் படிக்கலாம், நீங்கள் என்ன வேணாலும் படிக்கலாம், சரிங்களா? நீங்கள் ஒரு ஏரோநாட்டிக்கல் படிக்கலாம், அல்லது வந்து நீங்கள் ஒரு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கலாம், இன்ஜினியரிங் படிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபார்மசி படிக்கலாம், அலைடு ஹெல்த் சயின்ஸ் படிக்கலாம், நீங்கள் வந்து நீட் எழுதி எம்பிபிஎஸ் கூட படிக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி அக்ரிகல்ச்சர் படிக்கலாம். நீங்கள் என்னவா வேணாலும் படிக்கலாம், பட் அதுக்கான சரியான வழியை, சரிங்களா? ஸோ இதையும் தெரியாமல் மாற்றி எடுத்துடாதீங்க அப்படிங்கிறதான் சொல்கிறேன். நீங்கள் அக்ரி பண்ணலாம்னு ஆசை இருந்தால் நீங்கள் அக்ரி மட்டுமே பண்ணுங்கள், சரிங்களா? ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை பண்ணுங்கள். இன்ஜினியரிங் பண்ணலாங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா நீங்கள் இன்ஜினியரிங் பண்ணுங்க. அதே மாதிரி இன்ஜினியரிங்கில் நான் கம்ப்யூட்டர் தான் பண்ணணும் அப்படின்னா கம்ப்யூட்டர் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ அதுலேயும் மாறி போயிடாதீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய அட்வைஸ், சரிங்களா? ஏன்னா நம்ம மாறி போயிட்டோம் அப்படின்னம்னா நம்ம வந்து கடைசி வரைக்குமே திசை மாறிய பறவைகள் மாதிரி மாறி மாறி போயிட்டே இருக்க வேண்டியதுதான், ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் டுவெல்த்து முடிச்சுட்டு என்ன ஒரு வழியை சூஸ் பண்ணுறீங்களோ, என்ன படிக்கலான்றீங்களோ அதையே ப்ராப்பராக படிங்க. ஸோ அதுக்கு என்ன ஸ்கோர் தேவைப்படுது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி படிங்க, சரிங்களா? நான் வந்து இந்த ஒரு காலேஜில் தான் படிக்கணும், நான் வந்து கோயம்புத்தூரில் பிஹெச்டியில் தான் நான் படிக்கணும் அப்படின்னா பிஹெச்டிக்கு என்ன மார்க் தேவை அப்படிங்கிறத தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி படிங்க, சரிங்களா? நான் வந்து குமரகுருவில் படிக்கணும் அப்படின்னம்னா எனக்கு அங்கே என்ன மார்க் தேவை அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்கள் படிங்க, ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு சிஇஜியில் படிக்கணும், எனக்கு வந்து அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸில் படிக்கணும், எம்ஐடி கேம்பஸில் படிக்கணும், அடுத்து எனக்கு எஸ்எஸ்என்னில் படிக்கணும், இந்த மாதிரி பெரிய பெரிய காலேஜஸில் வந்து பசங்களுடைய எண்ணம் நல்ல ஒரு காலேஜில் படிக்கணும் அப்படிங்கிறதா இருக்கும். ஸோ அங்கே என்ன மார்க் அப்படிங்கிறது தெரியாது. ஸோ அதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிங்க அப்படின்னா இன்னும் நீங்கள் படிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ நம்மளுடைய சேனல்லையே பார்த்தீங்க அப்படின்னா நிறையா டாப் காலேஜஸோடைய கட் ஆஃப்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து எனக்கு என்ன மார்க் எடுத்தாலும் கிடைச்சிரும் அப்படின்னு நினச்சிட்டு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. அவங்களாம் அதை எடுத்து பாருங்க, சரிங்களா? நீங்கள் லாஸ்ட் இயரில் என்ன மார்க்குக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் எடுத்து பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த ஒரு எண்ணமே வராது, சரிங்களா? ஓ, இந்த இருக்கக்கூடிய இந்த ஒரு மாதம் நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும், சரிங்களா? அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா லாங்குவேஜஸ், அதாவது தமிழ் படி தமிழ், இங்கிலீஷ், அது போக உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜர் சப்ஜெக்டாக இருக்கக்கூடிய physics, chemistry, maths, zoology, biology இந்த மாதிரியான சப்ஜெக்ட்ஸை வந்து நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், சரிங்களா? நான் பிஏ தமிழ் படிக்கிறேன், பிஏ இங்கிலீஷ் படிக்கிறேன் அப்படிங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், சரிங்களா? மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மேஜர் சப்ஜெக்டாக மேஜராக என்ன படிக்கலாம்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு உண்டான சப்ஜெக்ட்ஸை வந்து நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் வந்து தமிழில் வந்து அதுக்கு சென்டம் எடுத்து நோ யூஸ். அதே மாதிரி இங்கிலீஷில் சென்டம் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் இன்ஜினியரிங் எடுக்கிறீங்க அப்படின்னா இங்கிலீஷில் சென்டம் எடுத்து நோ யூஸ், சரிங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் என்ன சப்ஜெக்ட் படிக்கலான்னு இருக்கீங்க காலேஜில் அப்படிங்கிறத முடிவு பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி படிங்க, சரிங்களா? மேக்ஸ் எல்லாம் நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணுங்கள். மேக்ஸ் வந்து எப்பயுமே நமக்கு தேவை, சரிங்களா? அதேமாதிரி வந்து நீங்கள் ஒரு பிகாம் படிக்கலான் இருக்கீங்க, ஒரு பிகாம் சிஏ படிக்கலான் இருக்கீங்க, அல்லது ஒரு பிபிஏ படிக்கலான் இருக்கீங்க, இல்லை பிபிஏல நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு ஸ்பெஷலைசேஷன் படிக்கலான் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்தந்த சப்ஜெக்ட்ஸில் வந்து நீங்கள் கொஞ்சம் அதிக மார்க்கை ஸ்கோர் பண்ணுங்கள், ஓகேங்களா? அப்போ தான் வந்து நமக்கு ஒரு நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிங்கன்னா தான் அந்தந்த சப்ஜெக்ட் ரிலேட்டடாக நீங்கள் படிக்கும்பொழுது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அதனால் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் என்ன என்ன படிக்கலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணி, எந்த காலேஜில் நம்ம அடுத்து போக போகிறோம் அப்படிங்கிறத முடிவு பண்ணி, மார்க்கை பேஸ் பண்ணி நான் காலேஜுக்கு போகிறேன் அப்படிங்கிற ஐடியாவை விட்டுருங்க, சரிங்களா? நல்ல மார்க் எடுத்து நல்ல காலேஜுக்கு போகணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களுடைய மார்க் வந்து எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு காலேஜ் கிடைக்கும், சரிங்களா? உங்களுக்கு வந்து நீ கம்மி மார்க் எடுத்துட்ட, நீ வெறும் முப்பத்தஞ்சு மார்க் எடுத்து பார்டரில் தான் பாஸ் ஆயிருக்க, ஸோ உனக்கு வந்து காலேஜ் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டாங்க, சரிங்களா? நீ ஜஸ்ட்டு பாஸ் வச்சுருந்த அப்படின்னாலுமே உனக்கு நிறையா காலேஜஸ் இருக்குது, சரிங்களா? இன்ஜினியரிங் காலேஜஸ் நானூறு நானூறு காலேஜஸ் இருக்குது அப்படின்னா அதில் முந்நூறு காலேஜஸ் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி காலேஜஸ் தான் இருக்குது. நீ எந்த கட் ஆஃப் இருந்தாலும் வந்து படிச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரியான காலேஜஸாக தான் இருக்குது. சொல்லப்போனால் ஒரு நூறு காலேஜஸ் தான் நல்ல தரமுள்ள காலேஜாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து எந்த மார்க் எடுத்தாலும் உங்களுக்கு காலேஜ் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நல்ல மார்க் எடுத்தால் தான் நல்ல காலேஜ் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அதை மனசில் வச்சுட்டு படிங்க, சரிங்களா? நீங்கள் எந்த குரூப்பாக வேணா இருக்கலாம், நீங்கள் வந்து நர்சிங் படிக்கலாம், எது படிச்சீங்க அப்படின்னாலுமே நல்ல கல்லூரி வேணும் அப்படின்னம்னா நல்ல மார்க் இருந்தால் தான் நம்ம போக முடியும். ஸோ இந்த கிடைக்கக்கூடிய ஹாலிடேஸை வந்து ஸ்டடி ஹாலிடேஸை ஸ்டடிக்கு மட்டுமே யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு ஒன் மந்த்து வந்து தூக்கத்தை கொஞ்சம் குறைச்சிக்குவோங்க, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு எதெல்லாம் தடையாக இருக்கோ அந்த விஷயத்தை எல்லாமே நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க, சரிங்களா? ஓரங்கட்டி வச்சுட்டு நீங்கள் ஒரு மாதம் கழித்து நீங்கள் அதுக்கு மேலே வந்து நீங்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம், ஓகேங்களா? அதுக்கு மேலே உங்களுக்கு காலேஜ் ஓப்பன் ஆகிறதுக்கு ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த டைமில் நீங்கள் வந்து என்ன என்ஜாய் பண்ணணுமோ அதை தாராளமாக நீங்கள் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய அந்த ஒரு மாதத்தை நீங்கள் ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு மார்க்கை ஸ்கோர் பண்ணும். ஸோ அதுதான் உங்களுடைய பேரண்ட்ஸோடைய ஆசை. ஏன்னா நீங்கள் பன்னெண்டு வருஷமாக கிட்டத்தட்ட கஷ்டப்பட்டு பன்னெண்டு வருஷம் வந்து ஸ்கூல் லைஃப் முடித்து அடுத்தது உங்களுடைய லைஃபோடைய ஒரு பார்ட் காலேஜ் அப்படிங்கிறது ஒரு படிப்பு கிடையாது, சரிங்களா? அது வந்து உங்களுடைய லைஃபோடைய ஒரு பார்ட், சரிங்களா? ஸ்கூல் அப்படிங்கிறது நம்மளுடைய பள்ளி வாழ்க்கை, அதோட முடிஞ்சுது. ஸ்கூல் லைஃப்ங்கிறது அது வேற, சரிங்களா? அடுத்து காலேஜ் லைஃப் அப்படிங்கிறது உன்னுடைய லைஃப் சம்மந்தமான விஷயம், சரிங்களா? நீங்கள் அங்கே படிக்க போகிறீங்க, படித்து முடித்து வேலைக்கு போக போகிறீங்க. அதனால் வந்து காலேஜ் அப்படிங்கிறது வேற, ஸ்கூல் அப்படிங்கிறது வேற. உங்கள் ஸ்கூலை வச்சு தான் நீங்கள் காலேஜ் வர போகிறீங்க, காலேஜை வச்சு தான் நீங்கள் உங்கள் லைஃப்பில் செட்டில் ஆக போகிறீங்க, சரிங்களா? ஸோ இந்த விஷயத்தெல்லாம் புரிஞ்சு படித்து உங்களுடைய பேரண்ட்ஸ் உங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சுருப்பாங்க. ஸோ எவ்வளோ கடனை வாங்கி உங்களை படிக்க வச்சுருக்கலாம், எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வச்சுருக்கலாம், சரிங்களா? ஸோ ஒவ்வொரு பேரண்ட்ஸோடைய ஆசையுமே வந்து நம்மளுடைய புள்ள நல்ல மார்க் வாங்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஆசையாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அந்த ஒரு மார்க்கை வாங்கி உங்களுடைய பேரண்ட்ஸுக்கும் பெருமை சேருங்க, உங்களுக்கான பெருமையும் நீங்கள் தேடிக்கோங்க. ஸோ உங்களுடைய மார்க்கெல்லாம் வந்த பிறகு, அடுத்து உங்களுடைய மார்க்கெல்லாம் வந்த பிறகு உங்களுக்கு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பரை நீங்கள் தாராளமாக எனக்கு கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு எந்த ஒரு ஐடியா வேணுனாலும் நீங்கள் தாராளமாக கேட்கலாம், ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.